சன் குழுமத்தின் பங்கு நடைமுறையை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அசல் ஆவணத்தின்படி மீண்டும் மாற்ற வேண்டும் என கோரி Kalanithi Maran, அவரது மனைவி காவேரி கலாநிதி உட்பட எட்டு பேருக்கு முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய திமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆன Dhayanithi Maran நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் ஒட்டுமொத்த நிறுவனம் மற்றும் சொத்துக்களை தனிப்பட்ட ஆதாயத்திற்காக கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு திட்டம் தீட்டி சதி செய்திருப்பதாக Kalanithi Maran மீது Dhayanithi Maran குற்றம் சாட்டியுள்ளார். குடும்பத்தின் சூழலை சாதகமாக பயன்படுத்தி, குறிப்பாக முரசொலி மாறன் மரணப்படுக்கையில் இருந்தபோது சட்டவிரோத நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் Dhayanithi Maran குறிப்பிட்டுள்ளார். தந்தையின் மரணத்திற்கு பின் உரிய ஆவணங்கள் இன்றி தாய் மல்லிகா மாறன் பெயருக்கு சொத்துக்கள் மாற்றம் செய்யப்பட்டதாகவும், இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ்களை பெறுவதற்கு முன்பே சொத்துக்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் Dhayanithi Maran குற்றம் சாட்டியுள்ளார். இதுவே பெரும்பாலான நிறுவன பங்குகளை Kalanithi Maran பெயருக்கு மாற்றிக்கொள்ள உதவியாக அமைந்ததாகவும் அவர் அந்த நோட்டீஸில் கூறியுள்ளார். செப்டம்பர் இரண்டாயிரத்து மூன்றில் பனிரண்டு லட்சம் பங்குகள் சட்டவிரோதமாக நம்பிக்கை துரோகம் செய்து மாற்றப்பட்டதாகவும், சன் டிவியின் அறுபது சதவிகித பங்குகள் நிறுவனத்தின் மற்ற பங்குதாரர்களின் ஆலோசனையோ ஒப்புதலோ இன்றி கலாநிதி பெயருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் Dhayanithi Maran கூறியுள்ளார். சன் டிவி நிறுவனத்தின் நிதி நிலைமை வலிமையாக இருந்ததை பயன்படுத்தி அந்நிறுவனத்தின் பெரும்பான்மை உரிமையாளராக கலாநிதி மாறியதால் குடும்பத்தின் பங்கு ஐம்பது சதவிகிதத்தில் இருந்து இருபது சதவிகிதமாக மாறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கம்பெனிகளின் சட்டத்தின் கீழ் இவை தீவிர குற்றங்கள் என கூறியிருக்கும் Dhayanithi Maran முன்கூட்டியே பனிரெண்டு லட்சம் பங்குகளை தன்வசப்படுத்தி விட்டதாகவும் Kalanithi Maran மீது குற்றம் சாட்டியுள்ளார். அந்த பனிரெண்டு லட்சம் பங்குகளின் மதிப்பு பன்மடங்கு உயர்ந்த நிலையில் அதில் மட்டும் மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் நிதி மோசடி நடந்திருப்பதாகவும், இது தவிர பங்குகள் மீதான டிவிடெண்ட் வாயிலாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நானூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயும் மோசடி நடந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சன் டிவி புதிய பங்கு வெளியிடுவதற்கு முன்பாக தயாளு அம்மாளுக்கு இருந்த பங்குகள் நூறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட பின் அதன் மதிப்பு பல மடங்கு அதிகரித்ததாகவும், மல்லிகா மாறனுக்கு டிவிடெண்டாக பத்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக பொய் கூறியிருப்பதும் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் Dhayanithi Maran தெரிவித்துள்ளார். இது போன்ற மோசடி செயல்களின் மூலம் கிடைத்த தொகையின் மூலம் சன் டைரக்ட், கல் ரேடியோஸ், கல் ஏர்வேஸ், கல் publications, Sunrisers Hyderabad, Sun Pictures, பிரிட்டனில் கிரிக்கெட் அணிகள், ஸ்பைஸ் ஜெட் முதலீடு என ஏராளமான சொத்துக்கள் வாங்கியதையும் Dhayanithi Maran சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு முந்தைய பங்குதாரர் நடைமுறையை மறு உருவாக்கம் செய்வதோடு முரசொலி மாறனின் வாரிசுதாரர்கள் தயாலு அம்மாள் ஆகியோர் சொத்துக்களின் உரிமையாளர்களாக்கப்பட வேண்டும் எனவும் Dhayanithi Maran கூறியுள்ளார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணப்பலன்களான டெபிடென்ட் சொத்துக்கள், வருமானம் அனைத்தையும் முரசொலி மாறன் வாரிசுதாரர்களுக்கு திருப்பி அளிக்க வேண்டும் என நோட்டீஸ் வழங்கியிருக்கும் Dhayanithi Maran, இதனை செய்ய தவறினால் சிவில், கிரிமினல் கண்காணிப்பு அமைப்புகள் அமலாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தயாநிதி மற்றும் கலாநிதி மாறனுக்கு இடையே ஏற்பட்டிருக்கும் இந்த சகோதர யுத்தத்தால் சன் குழுமங்கள் ஒட்டுமொத்தமாக முடங்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதால் அதன் மற்ற பங்குதாரர்களுக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.